மத்திய கிழக்கில் போர் நிலைமை தொடர்ந்தால் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள எச்சரித்துள்ளார். இது நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடும் என பேராசிரியர் வசந்த அத்துகோரள குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஈரான் இடையேயான கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் முதலில் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில் அணு விஞ்ஞானிகள் உள்ளிட்ட பலர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் ஈரானில் உள்ள உலகின் மிகப்பெரிய எரிவாயு கிடங்கின் மீது நேரடியாக தாக்குதல் நடாத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் மூலம் தினசரி ஒன்று தசம் ரெண்டு கோடி கனமீட்டர் எரிவாயு உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை வீசி கடும் தாக்குதல் நடாத்தியது. இதில் இஸ்ரேலின் இராணுவ மையங்கள், விமானப்படை தளங்கள் குறிவைத்து தாக்குதல் நடாத்தப்பட்டது. டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட பல நகரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஏராளமான கட்டடங்கள் இடிந்தன. இந்த நிலையில் மொத்த உலக எரிசக்தி விலை ஏற்கனவே பதினான்கு சதவீதம் உயர்ந்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள போர் தொடர்ந்தால் ஐரோப்பா, ஆசியா உள்ளிட்ட பகுதி நாடுகளில் எரிபொருட்களின் விலை உயரும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.